அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான பெருமிழலை குறும்ப நாயனாரின் ஜீவசமாதி புதுக்கோட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேவமலையில் அமைந்துள்ளது. தேவமலையின் அடிவாரத்தில் தேவநாயகி சமேத தேவநாதர் திருக்கோவில் எழில் கொஞ்சும் வகையில் அமைந்துள்ளது. அக்கோவிலின் வலது பக்கம் பெருமிழலை குறும்ப நாயனாரின் ஜீவசமாதி அமைந்துள்ளது. தம்பிரான் தோழரான சுந்தரமூர்த்தி நாயனாரின் பக்தராக விளங்கிய பெருமிழலை குறும்ப நாயனார் ஒரு சமயம் சுந்தரமூர்த்தி நாயனார் இப்பூமியை விட்டு கைலாயம் செல்லப்போகிறார் என தெரிந்தவுடன் தன் ஆசான் இல்லாத இப்பூமியில் நானும் இருக்க மாட்டேன் என முடிவெடுத்து இந்த தேவர்மலைக்கு வந்து இங்குள்ள ஈசனை வணங்கி கபால மோட்சம் அடைந்து கைலாயம் சென்றார் குறும்பநாயனார். இப்பொழுது சென்றாலும் அவரின் ஜீவசமாதியை நீங்கள் காணலாம். இவரின் ஜீவசமாதி இருக்கும் இந்த தேவமலைக்கு செல்ல பேருந்து வசதி கிடையாது. காடுகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள இந்த ஆலயத்திற்கு நாம் கூகுள் மேப் உதவியுடன் தான் செல்ல முடியும். புதுக்கோட்டையிலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் புதுக்கோட்டை டு பெருமநாடிற்கு இடைப்பட்ட சாலை மார்க்கத்தில் அமைந்துள்ளது.